உங்கள் எல்லாருக்கும் பர்முடா ட்ரையாங்கிளை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்தியாவிலேயே ஒரு பர்முடா ட்ரையாங்கிள் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? எஸ், அருணாச்சல பிரதேசமில் இருக்க மியான்மருக்கு அவுட்டரில் ஒரு ஏரி இருக்குது. இதை தான் அங்கே இருக்கிற மக்கள் பர்முடா ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் பல மர்மமான விஷயங்கள் இருந்தும் அதில் குறிப்பிடத்தக்கதுன்னா ஏலியன் மற்றும் கோஸ்ட். அதுதான் இப்போ வரைக்கும் தீர்க்க முடியாத ஒரு மிஸ்ட்ரியாக இருந்துட்டு இருக்கு. அந்த வரிசையில் இப்போ இந்த லேக்கும் ஜாயின் பண்ணியிருக்கு. இந்த லேக்கோட பேர் நவாங் யங். ஆனால் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, the lakeofnoreturn, திரும்பி வர முடியாத ஏரி. இந்த ஏரி வழியே போன யாரும் இப்போ வரைக்கும் உயிரோட திரும்பி வந்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அதனால தான் இந்த ஏரியை திரும்பி வர முடியாத ஏரி அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ ஒரு பைலட் அவரோட பிளானை இதை தர நினச்சி இதை லேண்ட் பண்ண நினச்சிருக்காரு. ஆனால் லேண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது இது ஒரு தரையில் இது ஒரு ஏரி அப்படிங்கிறது. எதிர்பாராத விதமாக அந்த பிளான் அந்த ஏரியில் மூழ்கிருச்சு. ஆனால் இன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த பிளேனுக்கோ இல்லை அதை ஓட்டிட்டு வந்த பைலட்டுக்கோ என்ன ஆச்சு அப்படிங்கிறது ஒரு தீர்க்க முடியாத மிஸ்ட்ரியாக இருந்துட்டு இருக்குன்னு அந்த ஊர்க்காரங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒரு சில ராணுவ வீரர்கள் போரை முடிச்சுட்டு இந்த ஏரியை கடந்து போக முடிவு செஞ்சிருக்காங்க. அப்படி அவங்க கடக்க முயன்ற போது ஏரியோட மறுக்கரையை போய் இப்போ வரைக்கும் யாரும் சேரவே இல்லை. ஆனால் ஒரு சிலர் அவங்க மலேரியாவால் செத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தியரியும் சொல்றாங்க. இதுல எது உண்மைன்னு யாருக்குமே தெரியல. ஏன் இந்த ஏரியா வழியா போற எல்லாரும் காணாம போறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான தியரி இந்த ஊர்ல சொல்லப்படுது. அது என்னன்னா, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பகுதியை சேர்ந்த ஒருத்தர் இந்த ஏரியில ஒரு மிகப்பெரிய மீனை பிடிக்கிறாரு. அந்த மீனை வெட்டி இந்த ஊருக்கே விருந்து வைக்கிறாரு. ஆனா அந்த ஊர்ல இருந்த ஒரு பாட்டியையும் அந்த பாட்டியோட பேத்தியும் தவிர, அதனால அந்த பாட்டி ஏன் இந்த ஊரையே கூப்பிடும்போது எங்க ரெண்டு பேர் மட்டும் கூப்பிடல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த ஊர்க்காரங்க நீ எங்களையே எதிர்த்து பேசுறியா அப்படின்னு அந்த பாட்டியையும் அந்த பேத்தியும் அந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிடறாங்க. அந்த அவமானம் தாங்க முடியாம அந்த பாட்டியும் அந்த பேத்தியும் அந்த ஏரியில குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்லப்படுது. அப்படி அவங்க தற்கொலை செஞ்சதுக்கு அடுத்த நாள் அந்த ஏரிக்குள்ள அந்த ஒட்டுமொத்த கிராமமே மூழ்கி போய் அங்க இருக்க எல்லா மக்களும் இறந்துடுறாங்க. அதுல இருந்து இப்போ வரைக்கும் அந்த ஏரிக்குள்ள யாரு போனாலும் திரும்பி வரவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த மிஸ்ட்ரிக்கான ரீசன் அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கிறவங்க சொல்றாங்க. பல சயின்டிஸ்ட் இந்த ஏரியை பத்தி ஆய்வு செஞ்சு பார்த்துருக்காங்க, ஏன் இங்க போற யாரும் திரும்பி வரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஆனா இப்போ வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்கவே இல்லை. இப்படி ஒரு மர்மமான ஏரி நம்ம இந்தியாவில் இருக்கிறது நம்ப முடியாத ஒன்றா தான் இருக்கு. ஆனா இதை விட பல மர்மங்கள் நடந்த நிறைய இடம் இந்த உலகத்தில் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.